அப்பா, அப்பா,
அப்பா அப்பா, பாத்தீங்களா அப்பா தந்திய? அவர் பா.
சந்திரன் லண்டனை விட்டு புறப்பட்டானாமே.
வாங்க வாங்க.
எல்லாம் வாயு உபச்சாரம் தான் பலமா இருக்கு.
அப்புறம் என்ன, காஃபி சாப்பிடுறீங்களா?
வேண்டாம், ரொம்ப தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி கொண்டாய.
என்ன பாகவர, எங்க
விஜயா ஒரு பாட்டு மறந்துடுச்சான், அதை சொல்லிக் கொடுக்கலாம்னு வந்தேன்.
ஓஹோ, முடிஞ்சதா?
முடிஞ்ச மாதிரிதான். பார்த்தீங்களா விஜயா?
எண்ணாத எண்ணம் எல்லாம். விஜயா, விஜயா, டம்ளருக்குள்ள என்ன போட்டு வச்சிருக்க? நல்லா இருக்கு நீ பாட்டு சொல்லிக்கிறது. பாட்டு காயத்தை டம்ளருக்குள்ளதான் போட்டு வைக்கிறதா? எடுத்து போய் பத்திரமா வச்சுக்கோ.
எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி ஏங்கி தவிக்கிறேன் கண்ணே. கடலை போல நிம்மதியின்றி தவிக்கிறது என் உள்ளம். உன் பொன்னான பேச்சுக்களால், கண்ணாடி கன்னத்தால் என்னை கட்டுண்ட நாகமா. விஜயா, நான் கானலோலன், நீ ஞானசுந்தரி. கானமும் ஞானமும் கலந்து விட்டால் ஆஹா.
அவர் வர்றாருமா.
வந்தா வரட்டுமேடி.
அலட்சியமா சொல்றீங்க. மனசுல இருக்கிற ஆசை எனக்குல்ல தெரியும்.
ஓடி
போகாம குறுக்க நிக்கவா போறேன்?
குமாரி, குமாரி, வெட்கமா?
பெரிய பெண்ணாகி விட்டாய். உட்கார் குமாரி. அட, இந்த பெண்களே இப்படித்தான் அணில் மாதிரி விளையாடி கொண்டிருப்பவர்கள் ஆடு மாதிரி அடங்கி விடுகிறார்கள்.
ஆண்கள் எப்போதுமே புலிகளா இருக்கிறார்கள்.
என்ன
பேச்சு.
ஓஹோ, இந்த மாலை யாருக்கா குமாரி? பூஜைக்கா இந்த புலிக்கா? குமாரி, இந்த மாலை உன் கையில் இருப்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? வானவில்லை ஒரு நட்சத்திரம் பிடித்து வைத்திருப்பது போல இருக்கிறது. எங்கே நட்சத்திரமே? இந்த சந்திரன் கழுத்தில்.
இட்டடி நோக எடுத்தடி கொப்பளிக்க செப்பு கூடந்தாங்கி இடுப்பசைய இடுப்பசைய. வைக வைக, அடே பாலை வாங்கிக்கிட்டே வந்துட்டியா? வைய, இங்க பார், இந்த மச்செல்லாம் எவ்வளவு குப்பை, இத கொஞ்சம் கூட்ட. வைய, நீ செய்யற வேலை எனக்கு ஒன்னும் பிடிக்கல போ.
பிடிக்கலையா?
இது இத வீட்டுல கொண்ட படிச்சு பாரு.
என்ன இது?
படிச்சு பாரு, பெரிய விஷயம். பாகவதா, உன் வழியிலேயே போறேன். என்ன ஆகுதோ தெரியல.
ஏன் கூப்பிட்டீங்களாமே?
ஆமாப்பா, இந்த மாசத்திலே கல்யாணத்தை முடிச்சுடலான்னு இருக்கேன்.
கல்யாணமா? சரியமா முடிச்சிருங்க.
அப்போ இன்னைக்கே நாள் பார்த்துட்டுமா?
நாள் என்ன, எல்லாருக்கும் சௌரியமா ஏதாவது ஒரு தேதி வச்சா போச்சு. டைகர், அந்த கேலண்டர்
ஏகமா
ஆஹா, பஞ்சாங்கத்தை கொண்டா. ஏன் சொல்றேன்னா, நல்லதோ கெட்டதோ எதையும் நல்ல வேலையில செய்யணும். என்ன
கேது 4ஆம் இடத்துல இருக்கான், சுக்கிரன் 5வது இடம், சந்திரன் 7ஆம் இடத்துல இருக்கான். என்னங்க இது பக்கத்துல இருக்காரு நீங்க? சும்மா கட்டுறா மடசாம்பிராணி. இதோ நாள், இந்த மாசம் 14ஆம் தேதி ரொம்ப அருமையான நாள். சரி.
வா பாட்டி, எங்க வைக வேலைக்கே வர காணோம்.
வருவா.
இவர் யாரு?
என் மகன்.
இவருதான் சாண்டோவா? வாங்க
உன்னை பார்க்கணும்னா கூட்டிட்டு வந்தேன். நீ பேசிக்கிட்டு வா, நான் போறேன்.
வாங்க உட்காருங்க. உங்க தங்கச்சி சொல்லி இருக்கு,
சொல்லியிருக்கும் சொல்லியிருக்கும்.
அதையே எடுக்கிறீங்க, வச்சிடுங்க. சரிதான், எனக்கு வெளியில கொஞ்சம் ஜோலி இருக்கு, நான் வர்றேன்.
அட கொஞ்சம் இறப்பா.
ஏமா யாத்தாடி, கொஞ்சம் இருன்னு சொன்ன லட்சணமாயுது.
அது யானை, புலி, கரடி, சிங்கம் இதோடு விளையாடி பழக்கமாயிடுச்சு.
அது வேறயா? அம்மா என்ன அது?
பூச்சி.
பூச்சியா? நீ என்னோட சிநேகமா பேசிட்டு போறதுக்கு தானே வந்த, வேற ஒண்ணும் இல்லையே.
ஆமா,
அம்மா இது என்னது?
அதே பூச்சி.
பூச்சியா? இந்த கழுத சென்ட்டு வாசனைக்குள்ள பூச்செல்லாம் பறந்து வருது. ஆமா, இந்த பூச்சியெல்லாம் போறதுக்கு என்ன செய்யணும் தெரியுமா?
பால் செம்புல துண்டு எழுதி போடணும். என்னடா அம்மா
இந்தாப்பா, இது நியாயம் இல்லை.
செம்புல துண்டு எழுதி போட்டது நியாயமோ? ஏண்டா டேய்?
சந்திரன் நல்லா சொல்லியிருக்கனே.
உங்களை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நேர பார்த்ததில்லை. குமாரி பாத்தியாமா, இந்த பொண்ணு கல்யாணமா? ஆமாமா, கொஞ்சம் அப்படி வாங்க.
அடுத்தா போல குமாரிக்கு ஒரு கல்யாணம் இருக்கும்.
என்ன குமாரி? ஒன்னும் இல்ல, இந்த மாசம் 14ஆம் தேதி என்ன எனக்கு கல்யாணம். மாப்பிள்ளை அவர்தான். ரொம்ப சந்தோஷம். நீங்க முதல் நாளே கட்டாயம் வந்துடுறேன்.
குமாரி, குமாரி,
என்ன பாகவதரே, குமாரி ஜபமா?
இத்தனை நாளா குமாரி எனக்குத்தான்னு நினைச்சிருந்தேன். வந்துட்டானே வரதா. அவளை அடையிறதுக்கு நீதான் ஒரு குறுக்கு வழி சொல்லணும்.
சரிதான், நான் போன வழியில தான் முதுகு பஞ்சர் ஆகுதே. நீ என்ன வந்து வழி கேட்கிறிய?
கைகாட்டி மரம் மற்றவங்களுக்கு வழி காட்டுறதோடு இருக்கணும். அதுவும் அதே வழியா நடக்க ஆரம்பிச்சா முடியுமா?
கை காட்டியா? சரி, அப்போ நான் காட்டுற வழியா நீ நடப்பியா?
நடக்கிறதாவது ஓடுவேன்.
அது சரிதான். பெண்களை வசப்படுத்த உனக்கு தெரியாத தந்திரமா எனக்கு தெரிய போகுது. இந்த விஷயத்துலதான் நீ இந்திரனாச்சே.
அதுக்கு குமாரி அகல்யாவா இருக்கணுமே.
அதுவும் சரிதான். ஆனா நான் ஒரு யோசனை சொல்றேன், கவனி.
சொல்லு வரதா.
அப்போ சந்திரனை பிரிச்சுட்டு உன்னை சேர்க்கணும். குமாரிக்கு பாட்டு சொல்லி கொடுக்கும் போது உன் முகத்துல கவலையை வரவழைச்சிக்க.
ஏன்
அவசரப்படாதே, பூராவையும் கேளு. பாட்டோட அழு, கண்ணீரை மாத்திரம் துடைக்காதே. குமாரி காரணம் கேட்பா, அழுகையோடவே உன் ஆசையை சொல்லிடேன்.
ஏண்டா நான் உயிரோடு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா?
ஏன் அப்படி கேக்குற?
அது எவ்வளவு பெரிய இடம், அவகிட்ட இப்படி பேசினா எல்லாரும் சேர்ந்து என்னை அடிச்சு கொன்னுட மாட்டாங்களா?
செத்து போ. ஒருவேளை நீ அழுகிறத பார்த்து குமாரிக்கு மன இறங்கி உன்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டா?
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, செல்வ களஞ்சியமே, சின்னஞ்சிறு கிளியே.
குமாரி, பாகவதர் உனக்கு புது பாட்டு சொல்லி கொடுத்திருக்கிறாரே. பாகவதருக்கு உனக்கும் சொல்லிக் கொடுக்க ஆசைதான். நீ தான் 4 நாளா வரவில்லை. ஆஹா, நல்ல சாகித்யம். எங்கே இன்னொரு முறை பாடு, நான் ஆடுகிறேன். அதோ வாத்தியாரும் வந்து விட்டார், வா.
சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, செல்வ களஞ்சியமே. சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, செல்வ களஞ்சியமே. என்னை கலி தீர்த்தே உலகில், என்னை கலி தீர்த்தே உலகில் ஏற்றம் புரிய வந்தாய். சின்னஞ்சிறு கிளியே கண்ணம்மா, சின்னஞ்சிறு கிளியே. பிள்ளை கண்ணே அமுதே கண்ணம்மா, பேசும் பொற்சித்திரமே. பிள்ளை கண்ணே அமுதே கண்ணம்மா, பேசும் பொற்சித்திரமே. அள்ளி அணைத்திடவே என் முன்னே, அள்ளி அணைத்திடவே என் முன்னே ஆடி வரும் தேனே. சின்னஞ்செளியே கண்ணம்மா, சின்னஞ்சிறு கிளியே. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிரதடி. ஓடி வருகையிலே கண்ணம்மா உள்ளம் குளிரதடி. ஆடித் திரிதல் கண்டால் உன்னை போய், ஆடித் திரிதல் கண்டால் உன்னை போய் ஆவி தழுவுதடி. உச்சி தன்னை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. உச்சி தன்னை முகந்தால் கருவம் ஓங்கி வளருதடி. மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலுக்குதடி. மெச்சி உன்னை ஊரார் புகழ்ந்தால் மேனி சிலுக்குதடி.
கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி. கன்னத்தில் முத்தமிட்டால் உள்ளந்தான் கல்வெறி கொள்ளுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. உன்னை தழுவிடிலோ கண்ணம்மா உன்மத்தமாகுதடி. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரும் கொட்டுதடி.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரும் கொட்டுதடி. என் கண்ணீர் பாவையன்றோ கண்ணம்மா, என் கண்ணீர் பாவையன்றோ கண்ணம்மா, என் உயிர் நின்னதன்றோ.
வாத்தியாரையா, வாத்தியாரையா,
வாத்தியார் ஐயா, வாத்தியார்னு கூப்பிட்டு அந்த வார்த்தை களங்கப்படுத்தாது. நான் வஞ்சகன், கேடுகிட்ட துரோகி, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்யும் ஊதாரி. தாளம் போடுறேன் குமாரி. ஏ பாகவதா, படுமோசக்காரா, இந்த பரந்த உலகிலே பாவி நீ ஒருவன் இருக்க வேண்டுமா? பாழா போறவனே.
என்ன விஜயா இது? எனக்கு மாத்திரம் என்ன மனோசாஸ்திரமா தெரியும்? நானும் உன்னாட்டம் தான்.
எதையும் மறைக்க வேண்டாம், தாராளமா சொல்லலாம்.
தாராளமாய் சொல்லக்கூடிய விஷயம் இல்லை. தகாத செயல், அடாத நினைவு. என் குற்றத்துக்கு ஒரு நரகலோகம் போதாது.
அப்படி என்ன குற்றம் செய்து விட்டீர்கள்? அழாமல் சொல்லுங்கள்.
பார்க்க போனால் அது என் குற்றம் கூட இல்லை, உன் குற்றம்தான் குமாரி.
என்ன?
இல்லை இல்லை, உன் குற்றம் இல்லை, அந்த பாழும் பிரம்மனின் குற்றம். படைக்க தெரியாதவன் தேன் கூட்டையும் படைத்து அதன் கீழே ஒரு முடவனையும் படைத்தான். பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், அவன் தான் குற்றவாளி.
ஐயோ, புரியும்படி சொல்லுங்கள்.
எனக்கே புரியவில்லை என்ன சொல்லுகிறேன் என்று. குமாரி, சரியோ தவறோ சாய்ந்து விட்டேன் உன் பேரழகில்.
வஞ்சகன்.
என் நெஞ்சை செதில் செதிலாக பிளக்கும் உன் பஞ்ச நிகர் மேனி, பவளச் செவ்வாய், பனி பார்வை, பலாச்சுளை பேச்சு, பாகவதா, அதிலே தாண்டா பறி கொடுத்து விட்டாய் உன் உள்ளத்தை. படுபாவி,
வாத்தியாரே, இது என்ன பிதற்றல்? இந்த எண்ணத்தையே மறந்து விடுங்கள்.
மறக்கத்தான் முயற்சித்தேன். உன்னை மறப்பதற்காக இயற்கை காட்சிகளை ரசித்து பார்த்தேன். மலைகள், மாநதிகள், மானும் தேன் சிட்டு, மயில், குயில், எதுவும் உன் முன்னால் எதிர்த்து நிற்க முடியவில்லை.
வாத்தியாரே, உங்களை தவிர வேறு யாரா இருந்தாலும் இதில் ஒரு எழுத்தை கூட அனுமதித்திருக்க மாட்டேன்.
அப்படியானால் மனமிறங்கி விட்டாயா?
இறங்கித்தான் உங்களை மன்னித்து விடுகிறேன். திருந்திக் கொள்ளுங்கள்.
ஆஹா, தித்திக்கும் திருவாசக தேன்மொழியானே, நீ இல்லாமல் நான் வாழவா? முடியாது குமாரி, முடியாது. நீ மறுத்தால் மரணம், மனம்தான் மகிழ்ச்சி. குமாரி, நீதான் என் உயிர்.
சபாஷ் பாகவதரே, அழகான வர்ணனை, அற்புதமான தமிழ், ஆனந்தமான வார்த்தைகள். அயோக்கிய பயலே, பாட்டு பயிற்சியா நடத்துகிறாய்?
ஐயோ, பாட்டை வந்து இது வச்சன நடையா சொல்றேன், வேற ஒண்ணு.
வச்சனத்தில் என்னடா வர்ணனை, விரக தாபம்.
ஐயோ, இது லௌகீகமே இல்லை, தெய்வீகம். பார்வதியை பார்த்து பரமசிவன்
பாகவதன் ரூபத்திலே பாடுகிறான். பேச்சை வேறு மாத்துகிறாயா? தேடி பயலே. மனிதன் பைத்தியக்காரனாக மாறுவதை பொறுத்துக் கொள்ளலாம். ஆனால் பகல் வேஷம் போட்டு குலப்பெண்களை குடிகெடுக்கும் இவனை போன்ற உளுத்தர்களை கொன்றே தீர்த்து விட வேண்டும்.
ஐயோ ஐயோ, அடிக்க வேண்டாம்.
அடிக்கக்கூடாதா? ஏன்?
என்ன இருந்தாலும் அவர் எனக்கு குரு.
குரு குடும்பம் நடத்த வல்லவா கூப்பிடுகிறார்.
அது அவருடைய மனச்சபலம்.
அதை மட்டம் தட்ட எனக்கு உரிமை இருக்கிறது.
உரிமை இருக்கிறதா தான், அதோடு முறையும் இருக்கிறது.
முறை? நீ ஒரு முட்டாள், அயோக்கியா.
நில்லுங்கள்.
குமாரி,
நான் சொல்கிறேன், அவரை அடிக்கக்கூடாது.
ஏன் அடிக்கக்கூடாது?
எதற்காக அடிப்பது?
எதுக்காகவா? சற்று முன்னே என்ன சொன்னான் இந்த பயல்?
என்ன சொன்னார்?
மானினம், தேன் சிட்டு, மயில், குயில், நீதான் என் உயிர் என்று வர்ணித்தானே உன்னை பார்த்து.
இது ஒரு பெரிய குற்றமா?
குற்றம் இல்லையா? கல்யாணமாகாத ஒரு பெண்ணிடத்திலே இப்படி.
இருங்கள், என்னை பார்த்து நீங்களும் இப்படித்தானே வர்ணித்தீர்கள். அது மாத்திரம்
நான் சொல்லுவேன், நான் யார், இவன் யார்?
இருவருமே மனிதர்கள் தான்.
குமாரி,
பொறுங்கள், ஒரு பெண்ணிடத்திலே அபிப்பிராயம் கேட்க யாருக்கும் உரிமை இருக்கிறது. இஷ்டப்படுவதும் படாததும் பெண்ணை பொறுத்தது.
அப்படியானால் இஷ்டப்பட்டு விட்டாய் என்று சொல்.
என் நினைப்பை எங்கேயோ துரத்துகிறீர்கள். நிதானித்து பேசுங்கள்.
நிதானிக்கத்தான் தவறிவிட்டேன். லண்டனிலே நான், இங்கே நீ வாத்தியாராக பாகவதன். பில்கணன் கதையே இங்கு நடக்கிறது.
போதும், வாயை மூடுங்கள். யாரிடம் பேசுகிறீர்கள் தெரியுமா?
பாகவதனுடைய பத்தினியோடு
வாய்க்கு வந்தவோடு பேச வேண்டாம், நம் உறவு அற்று போகும்.
பேசினால் அப்போ நான் நினைப்பது சரிதான்.
என்ன நினைக்கிறீர்கள்?
நீ இவனையே கல்யாணம் செய்து கொள்வாய் என்று நினைக்கிறேன்.
ஆமாம்,
முடிவு கட்டிவிட்டாயா?
நான் முடிவு கட்டவில்லை. அந்த முடிவுக்கு என்னை கொண்டு வந்து விட்டீர்கள்.
எந்த முடிவு?
நான் கல்யாணம் செய்து கொள்வதாயிருந்தால் இவர்தான் என் கணவர்.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு சுகமிழப்பார் என்ற வாகார்ந்த வள்ளுவன் வரம்பை உணராது சாகாமல் சாகாதி தாரணியோரே.
வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது, என்றும் வேதனை தராது. சொல்லம்பு சுட்ட துன்பம் மாறாது, துன்பம் மாறாது. வில்லம்பு பட்ட புண் வேதனை தராது, வேதனை தராது. சொல்லம்பு சுட்ட துன்பம் மாறாது. தெள்ளு தமிழ் ஏட்டில் உள்ள பாட்டினிலே அவை பாட்டினிலே. தெள்ளு தமிழ் ஏட்டில் உள்ள பாட்டினிலே அவை பாட்டினிலே. தெள்ளு தமிழ் ஏட்டில் உள்ள பாட்டினிலே அவை பாட்டினிலே கண்டு நாம் நல்லவராய் வாழ வேணும் நாட்டினிலே, நல்லவராய் வாழ வேணும் நாட்டினிலே. வில்லம்பு பட்ட புண்ணு வேதனை தராது, வேதனை தராது. சொல்லம்பு சுட்ட துன்பம் மாறாது, துன்பம் மாறாது. யோஜனை இல்லாமல் பேசாதே முன்பில், யோஜனை இல்லாமல் பேசாதே. நீ உன்னை மறந்தே உலகை ஏசாதே, நீ உன்னை மறந்தே உலகை ஏசாதே. ஆசையினால் சினம் அடையாதே, ஆசையினால் சினம் அடையாதே. பகுத்தறிவையும் இழந்து உளராதே, பகுத்தறிவையும் இழந்து உளராதே. வில்லம்பு பட்டம் வேதனை தராது, வேதனை தராது. சொல்லம்பு சுட்ட துன்பம் மாறாது, துன்பம் மாறாது.